الله أكبر.
அந்த மண்ணிலே ஒரு பிரச்சனை என்றால் ஒவ்வொரு மூமினுடைய கல்விலும் வேதனை உருவாக வேண்டும் என்ற சிந்தனையும் உங்களுக்கு மத்தியில் வைத்து விட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாம் கிடைக்க முன்னாடி இந்த துஆவை செய்தார்களே. அல்லாஹ் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் மௌத்தாகி 4 வருடங்களுக்கு பிறகுதான் ஷாம் எங்கள் கையிலே கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்ட துஆ என்ன? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷாமினா, யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று கேட்டார்கள். கேட்கிற நேரம் ஷாம் யாருடைய கையிலே? ரோமர்களுடைய கையிலே, கிறிஸ்தவர்களுடைய கையிலே. ரசூலுல்லாஹ் மௌத்தாகி அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 4 ஆண்டுகள், ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு காலத்தில் அவர்தான் ஷாமை கைப்பற்றி கொண்டு வருகிறார். ரசூலுல்லாஹ் ஒரு நாள் சொன்னார்கள், அஹ்ஸாப் போர், அதாவது ஹந்தக் என்ற ஒரு யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்தை பொறுத்தளவில் எல்லாரும் பத்ர் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பத்ருக்கு பிறகு உஹது யுத்தம் நடந்துச்சு. இதே மாதிரி அடுத்த யுத்தம் அஹ்ஸாப் யுத்தம், ஹந்தக் யுத்தம், அகல் யுத்தம். இந்த யுத்தத்தை மாதிரி இந்த உம்மத்திலே அதிபயங்கரமான யுத்தத்தை நீங்க பார்க்கவே இயலாது. இதுதான் ஃபைனல் வார் என்று சொல்ற மாதிரி யுத்தம். அவ்வளவு அற்புதம், அதிபயங்கரமான ஒரு யுத்தம். ஏனென்றா பத்ர்ல 300, அவங்க 1000, டிஃபரண்ட் எவ்வளவு? 700 பேர். இங்க 300, அவங்க 1000 ஆச்சா? 700 தான் டிஃபரண்ட். அந்த டிஃபரண்ட்ல அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டானா உஹது பிரச்சனை இல்லை. அஹ்ஸாபை பொறுத்தளவுல எல்லோ இப்ப ரியாதுன்றமே, அதுக்கு நஜிதுன்னு சொல்லுவாங்க அந்த டைம்ல. இந்த பகுதியெல்லாம் காஃபிர், எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. எதுக்கு தெரியுமா? மதீனாவை சுத்தி வளைச்சு அவ்வளவு பேரும் கொண்டு போட்டுரும். இதான் ஃபைனல் டிசிஷன். வர்றார்கள் எல்லோரும் படையெடுத்துக் கொண்டு கிட்டத்தட்ட 10,000 பேர். மதீனா பாப்புலேஷனை எல்லாத்தையும் சேர்த்தாலும் 3000 வராது. இப்ப எவ்வளவு டிஃபரண்ட்? 7000 பேர் டிஃபரண்ட். 10,000 வர்றான், 3000 பேர் இருக்கிற ரசூலா தாடியை பிடிச்சிட்டாங்க. மெசேஜ் வந்துரும். இப்படியே யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் சல்மான் ஃபாரிஸ் வர்றாரு. யார சொல்லலாம், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இருக்கிறான். எங்க பாரசீகத்துல, பாரசீகம் என்ன? ஒரு பெரிய சாம்ராஜ்யம். இன்றைக்கு அமெரிக்கா அதனுடைய டொனால்ட் ட்ரம்ப்புடைய பதவி ஏற்ப உலகமே பேசுது என்றால் இதே மாதிரி பாரசீகம் என்பது இன்றைக்கு அமெரிக்கா மாதிரி. பாரசீக சாம்ராஜ்யம், எம்பையர் ஆஃப் பெர்ஷியா, பெர்ஷியாவுடைய சாம்ராஜ்யத்து பாரசீகத்திலிருந்து வந்தவர் அவரு சல்மான் ஃபாரிசி. யார சொல்ல, எங்க ஊர்ல என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த மாதிரி படையெடுத்து வந்தா குழி தோண்டிடுவோம். அப்ப வந்து எதிரி கீழே உளுந்துருவானா? குடியில உளுந்து தானே நம்மகிட்ட வரணும். உழுகிற நேரம் சரம் மாறியா பார்த்துக் கொள்வோம். செஞ்சிருவோமா? யார சொல்லலாம்? மதீனாவில் பட்டினி நிலவுறது. ரசூலுல்லாஹ் முடிவெடுக்கிறாங்க. சல்மானுல் ஃபாரிசி சொன்னதை செய்வோம் என்றாங்க. எல்லோரும் குழியை தோண்டுங்கன்றாங்க. கிட்டத்தட்ட 1500 பேர் கிளம்புறார்கள். உள்ள அவ்வளவு ஆம்பளைகளும் சாப்பிடுக்கு வழி இல்லை, வயிற்றுகள்ல கல்லு தொங்குது. மதீனாவுல இந்த பக்கம் பெரிய மலை தொடர், அங்கெல்லாம் குழி தோண்ட தேவையில்லை. இந்த பக்கம் மலை தொடர், அதுக்கு பிரச்சனை இல்லை. பின்னாடி பனு குரைலா யகூதிகள் அவங்கள கூட பேச்சுவார்த்தை நடத்தி இங்கால விட்டுறாதப்பா, 3 ஏரியாவும் கவர் பண்ணியாச்சு. பெரிய ஒரு ஏரியா இருக்கு, இப்ப போனா உங்களுக்கு விளங்கும். இதான் நெடுஞ்சாலையை பெருக்கும். இப்ப போனா தெரியாது. மதீனாவுடைய ஓபன் ஸ்பேஸ், இந்த ஸ்பேஸால தான் எல்லாரும் வந்துடலாம். குழிய தோண்டுவோன்னு முடிவு செய்யறாங்க. முடிவு செஞ்சா பட்டினி நிலவுது, எல்லாரும் தோன்றாங்க. ஒரு ஆச்சரியம் நடக்குது. குழிய தோண்டிட்டு போற நேரம் ஒரு கல்லு குறுக்க வருகுது. உடைக்க பாக்குறாங்க, உடையுது இல்ல. அடிக்கிறாங்க, உடையுது இல்ல. மசூரா கேட்கறாங்க, ரசூல்லாட்ட போய் மசூரா கேட்போம், இந்த கல்லு நிக்குது, எல்லாத்தையும் தோண்டிட்டு போறோம், கான் மாதிரி தோன்றாங்க, இது மட்டும் நடுவுல நிக்குதேப்பா, என்னன்னு கேட்டுருவோம்னு மசூரா கேட்கிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து குழியை தோண்டுவதற்கு அந்த குழிய கல்லு குறுக்க நிக்கிற கல்லை உடைக்க வந்தா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி உடைச்சாங்க தெரியுமா? பார்த்துட்டாங்க, உடைக்க உடையுது இல்லையா, அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருப்பான் போல. எடுத்து கையில பிஸ்மில்லான்றாங்க. பிஸ்மில்லான்னு ஒரு அடி, கல்லு சுக்குன்னு கல்லு உடையுது. அல்லாஹ் அக்பர்ன்றாங்க ரசூலுல்லாஹ். இதுதான் ஷாமுடைய வாசல் திறக்கிற நேரம். இந்த யுத்தம் வரைக்கும் எப்படி வரைபடத்தை கீத்துறாங்கன்னு பாருங்க. இன்னும் ஷாம் கையில கிடைக்கல. ஒரு அடி அடிச்சு ஒட்டஞ்ச உடனே சொன்ன அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன். வயித்துல கல்லு தொங்குது, மக்கள் பட்டினியில் நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கண்டா மக்களை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷாமுடைய செந்நிறை கோட்டைகளை எனக்கு காட்டுகிறான், அல்லாஹ் ஷாமை என் கையில் தருகிறான், என்னுடைய உம்மத்தின் கையில் கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்லில் இன்னொரு பகுதி மீதமா இருக்குது. அப்படியே பிஸ்மில்லாஹ்னு அறுத்தாட்டி கல்லு உடையுது, அல்லாஹ் அக்பர்ன்றாங்க. வயித்துல கல்லு தொங்குது. 10,000 பேர் வெளியே நிக்கிறான், 3000 பேரை காலி பண்ணிருவான். இது கங்காலம் மதீனாவுல வாழலாமா வாழ முடியாதா என்ற கேள்வி இருக்கிற நேரம் பெருமானார் என்ன பேசுறாங்க தெரியுமா? கல்லு உடையுது, யாராலும் உடைக்க முடியாத கல்லு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னார்கள் தெரியுமா? பாரசீக கோட்டை, வெள்ளை மாளிகை, பைத்துல் ஆபியல், பாரசீக மன்னனுடைய வெள்ளை மாளிகை, ஒயிட் பேலஸ், அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு காட்டுகிறான், அவருடைய கருவூலங்களை என்னுடைய உம்மத்துக்கு கொடுக்கிறான் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு பகுதி மிஞ்சிருக்குது. பிஸ்மில்லாஹ்னு ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள், கல்லு சுக்குநூறாகிவிட்டது. அல்லாஹ் அக்பர் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யமனுக்குரிய நுழைவாயலை வல்லாஹி அல்லாஹ் எனக்கு காண்பிக்கிறான், அதையும் என் உம்மத்து கையில கொடுத்துட்டான். சுப்ஹானல்லாஹ்.
இது எப்படிப்பட்ட நிலைமைன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஏனண்டா இப்ப எங்களை சுத்தி வளைச்சு ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இந்த டைம்ல போய் பாரசீகத்தை பிடிச்சா எப்படி இருக்கும்? ஒரு எம்பையரை, ஒரு சாம்ராஜ்யம் கையில வருமா? அட உள்ள மதீனாவே பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் இருக்கிறோம் நாம. கொஞ்சம் பேர் இருந்துட்டு அவ்வளவு பேர் எப்படி பிடிக்கிறேன்னு யோசிக்க மாட்டாங்களா? இறை தூதரா இருந்தா மட்டும்தான் இதை பேசலாம், இல்லைன்னா பேச இயலாது. யாரு கையில இருக்குது? ஒரு சின்ன சின்ன ஆள் கையில இருக்குது, சக்கரவர்த்தி கையில இருக்குது, சாம்ராஜ்யத்தின் பெரும் தலைவர் அவங்க கையில இருந்து சாம்ராஜ்யமே வந்துருமா? அதுக்கு மேல இல்லையா? பாரசீக சாம்ராஜ்யம் உடைஞ்சு போயிருமா? எத்தனை நாடுகள், சுபஹானல்லாஹ், கொஞ்ச நெஞ்ச நாடா? பாரசீகம் என்பது இத்தாலியை தலைநகரமாக கொண்ட ஈராக்கு, ஈரான, பாரசீகம் என்றா ஈரான தலைநகரமாக கொண்ட பெரிய நிலப்பரப்பு. ஷாமண்டா இது ரோமபுரி என்ன? இத்தாலிய தலைநகரமாக கொண்ட பெரிய நிலப்பரப்பு. இதெல்லாம் நம்ம கையில வந்துரும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். சுபஹானல்லாஹ், எப்படி நேரம் என்று சொன்னா உங்களுக்கு வழங்கும் கையில வர்றதுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசி மூமெண்ட் சொல்லி காட்டுறேன் கேளுங்க. அஹ்ஸாப் போர் மாறி சஹாபாக்கள் வந்து அவ்வளவு நொந்து போன ஒரு யுத்தம் இல்லை. இரவாகிறது, போருக்கு வந்து விட்டார்கள். மதீனாவுல கொஸ்டின் மார்க் நிலவுது. 10,000 பேர் குலுக்கி அங்கால நிக்கிறான், 3000 பேர் இங்க இருக்கிறாங்க குடும்பம் சகிதம். வந்து பாஞ்சா முடிஞ்சு போச்சு கதை. பத்ர் மாதிரியே 10 மடங்கு என்லார்ஜ் பண்ணி பாருங்க. 300 3000 1000 10,000 மாறி இருக்குது. ரசூலுல்லாஹ் எழும்புறாங்க. சுபஹானல்லாஹ், ஆச்சரியமான ஒரு வரலாறு சஹீஹ் முஸ்லிம்ல வருகுது. எந்த அளவுக்கு கண்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வரட்டான் பாருங்க. நீங்க சூரா அஹ்ஸாபை பிரட்டி பார்த்து உங்களுக்கு வழங்கும். பெருமானார் எழும்பி கேட்கிறாங்க, மக்களே என்ன அறிவிச்சாங்க தெரியுமா? அடுத்த பக்கம் குழியை தாண்டி அடுத்த பக்கமா நிக்கிறாங்க படை தலைவர் அபூ சுஃபியான். அங்க போய் அவங்க என்ன மஷூரா பண்றாங்கன்னு யாராவது என்கிட்ட கேட்டு சொல்லுவீர்களா? என்ன பரிசு தெரியுமா அவர்களுக்கு? சாதாரண பரிசு அறிவிக்கல, என்னோடு சுவர்க்கத்தில் எப்படி இருக்கலாம்.
الله أكبر، الله أكبر، الله أكبر.